இந்த காதல் love எல்லாமே முட்டாள்தனம். இதயத்தின் ஓரத்துல இருக்கு, தமனிக்கு நடுவுல இருக்கு, கல்லீரலுக்கு பக்கத்துல இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. காதல் யாருக்கும் நல்லதே பண்ணதில்ல.
Arjun, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இவர் எப்படி கோச்சுக்கிட்டு போறாரு? நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டேன்?
சுப்புவா சுப்பு, இன்னும் சுப்பு உன் மனசுல இருக்கானோ? ஃபர்ஸ்ட் love ஆ? யார் உன் மனசுல இருந்தா எனக்கு என்ன? அந்த சுப்புவே இருக்கட்டும், நான் எதுக்கு?
அப்பா.
Pooja, நீ இன்னும் தூங்கலையா?
இல்ல, தூக்கம் வரல. அப்பா, நான் உங்க கூட கொஞ்ச நேரம் உட்காந்துக்குவா?
வா உட்கார்.
ம் ம் அப்பா, எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா?
கதையா?
ம்
இப்ப அப்பாக்கு கதை சொல்ற மூடு இல்ல Pooja.
ம் அப்பா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா.
இல்ல, நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க.
இல்ல Pooja, எனக்கு ஒன்றும் இல்லை, I'm fine.
இல்ல, நீங்க நல்லா இல்ல. நீங்க எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க.
ஆக்சுவலா சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்றப்போ அது மற்றவங்களோட மனசை காயப்படுத்திடும் இல்லையா?
அப்பா, என்னாச்சு உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா.
ஐயோ அப்பா, நீங்க ஏன் முகத்தை இவ்ளோ சோகமா வச்சிருக்கீங்க?
சில விஷயங்களுக்கு மனசு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கோம். அதுக்கான விடைய எனக்கு வெளிப்படையா சொல்ல தெரியாது.
அப்பா, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி எனக்கு புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க?
அது வந்து
அப்பா, எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. உங்களுக்கு என்னாச்சு? நீங்க பிரியாமா கூட சண்டை போட்டீங்களா? ம் அப்புறம் ஏன் வெளியில வந்துட்டீங்க?
உன் பிரியாமா என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ரூமை விட்டா?
மனசை விட்டு.
அப்படின்னா ரெண்டு பேரும் டூவா? இனிமே அவங்க உங்க கூட பேசவே மாட்டாங்களா?
பேசுவோம், ஆனா ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டோம்.
அப்பா, நீங்க என்ன லூசா? ஃப்ரெண்ட்ஸ்னா பேசுவாங்க, எனிமீஸ் தான் டூ விட்டுப்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் டூ விட்டீங்களா? அப்புறம் என்னாச்சு?
இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆனா சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படிதானே?
ம்.
பிரியம்மா கையை நீங்க தானே உடைச்சீங்க, அதனால தான் அவங்க உங்க கூட பேசாம கோச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நீங்க ஏன் ஸ்ரவன் மாதிரியே இருக்கீங்க? ஸ்ரவன் இப்படிதான், அவனா வந்து தப்பு பண்ணிட்டு அப்புறம் சாரி கூட சொல்ல மாட்டான். இந்த பாய்ஸே இப்படிதான், பேட் பாய்ஸ்.
ம்.
தப்பு பண்ணுவீங்க, அப்புறம் நோ சாரி. சரி, இப்போ நீங்க பிரியம்மாக்கு சாரி சொல்ல போறீங்களா மாட்டீங்களா?
சாரிலாம்
சொல்லணும். இப்பவே நீங்க பிரியம்மாக்கு சாரி சொல்லணும்.